தமிழகத்தில் நடந்த முக்கியமான சில சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். செல் தட்டி சிவகுமார்னு ஒருத்தர் இருந்தான் பாத்தீங்களா? அப்பெல்லாம் செல்ஃபி எடுக்க போனா செல்லை தட்டி விடுவான். இப்ப என்னடானா துண்டு போடுற ஒருத்தர் வந்திருந்தாரு, அந்த துண்டை தூக்கி போட்டு போயிருக்கான். இவன் உண்மையிலேயே பைத்தியமா இல்ல இத மாதிரி பைத்தியம் மாதிரி நடிக்கிறானான்னு தெரியல. அந்த விவகாரத்தை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கு பல பேர் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள்லாம் நடக்க போகுது, முக்கிய புள்ளிகள்லாம் தமிழக பாஜக சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. 2 நாள் முன்னாடியில இருந்தே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த நிகழ்வானது இன்னைக்கு நடக்கவே இல்லை, இன்னைக்கு நடக்கல. அதை பற்றி தமிழக ஊடகங்கள் தமிழக பாஜகவை பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அதுக்கப்புறமா ஒரு 2 துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல ஏகப்பட்ட போராளிகள் இருக்கானுங்க, ஏகப்பட்ட போலி போராளிகள்லாம் இருக்கானுங்க. சிவகுமார் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரோட குடும்பமே பாத்தீங்கன்னா போராளி குடும்பம் தான், போலி போராளி குடும்பம். மக்களை ஏமாத்தி அதுங்களுடைய வயிற்று பொழப்புக்காக என்ன வேணாலும் பண்ணுங்க, பயங்கரமா மக்களை ஏமாத்துங்க. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவரை எல்லாருமே செல்தட்டி சிவகுமார்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா ஏதாச்சும் பொதுமக்கள் இந்த சிவகுமாரை ஏதாச்சும் பொது நிகழ்ச்சியில பார்த்தாங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக போனை தூக்குறாங்கன்னு வைங்களேன், இந்த சிவகுமார் என்ன பண்ணுவாரு, அந்த செல்லை தட்டி விட்டு போயிடுவாரு. அதனாலதான் இந்த சிவகுமாருக்கு செல்தட்டி சிவகுமார்னே பேர் வச்சாங்க. எப்போ போன் எடுத்து செல்ஃபி எடுக்க போனாலும் அந்த போனை தள்ளி விட்டுருவாரு, தட்டி விட்டுருவாரு. எதுக்கு இவர் இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்றாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அதுக்கான போதிய விளக்கத்தை இந்த செல்தட்டி சிவகுமார் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி நடந்துட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டா இந்த செல்தட்டி சிவகுமார் என்ன பண்ணிருக்கான், பொதுமக்கள்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் சிவகுமாரை பார்த்ததுக்கு அப்புறமா இவருக்கு நம்ம மரியாதை செலுத்தலாம் சொல்லிட்டு சால்வைய போத்த வந்திருக்காரு. ஆனா இந்த செல்தட்டி சிவகுமார் என்ன பண்ணிருக்கான், செல்லை தட்டி விடுற மாதிரியே அந்த சால்வையை புடுங்கி தூக்கி போட்டிருக்கான். அவரு எவ்வளவு அன்பா இந்த சிவகுமாருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக சால்வை போட வராரு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், அந்த மரியாதையை ஏத்துக்கணும். அப்படி இல்லைன்னா வேணாங்க, எனக்கு இதுலலாம் விருப்பம் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி பணிவா சொல்லிருக்கணும். இவன் பெருசா படத்துல நடிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காகவும் இவனுடைய பசங்க எல்லாருமே பெரிய பெரிய ஸ்டாரு அப்படிங்கிறதுக்காகவும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு, இது மாதிரி பொதுமக்கள் கிட்ட அநாகரிகமா நடந்துக்கிறான். அவரு சால்வை கொடுக்க வந்தாருன்னா உனக்கு பிடிக்கலன்னா வேணாம் சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி தட்டி விடுற? இதை மாதிரி அந்த சிவகுமார் பண்ணதுக்கு அப்புறமா அவருடைய முகமே பாத்தீங்கன்னா மாறிடுச்சு. பாக்குறதுக்கே அவ்வளவு பாவமா இருந்தது. இங்க சைட்ல அந்த வீடியோ போடுற குட்டி வீடியோ கிளிப்பிங் தான் அது, அதை தயவு செய்து பாருங்களேன்.
எவ்வளவு தெனாவட்டு பாருங்க. அவரு அன்போட தான் அந்த சால்வையை கொண்டு வந்திருக்காரு. இத்தனைக்கும் அவர் போத்துறதுக்கே வரல, கையில தான் வச்சிருந்தாரு. அதுக்கே அவர் கையிலிருந்து சால்வையை பிடுங்கி கீழே தூக்கி போடுறான். இதெல்லாம் எவ்வளவு தெனாவட்டு, எவ்வளவு ஆணவம் இருந்தா இவன் இப்படி பண்ணிருப்பான். கீழே போட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து ஒருத்தர் கொடுக்குறாரு, அதாச்சும் மரியாதையா கொடுக்கணுமா இல்லையா? அதுவும் இல்ல, அங்க போயிட்டு இன்னும் ஆணவத்தோட தான் பேசுறான். இதுக்கான கர்மாவை இந்த செல்தட்டி சிவகுமார் இல்ல இந்த சால்வை தட்டி சிவகுமார் அனுபவிச்சுதான் ஆவான். இது மாதிரிலாம் இவன் பண்றதுக்கு முழுக்க முழுக்க முக்கியமான காரணம் என்னன்னா ஆணவம் தான். இதுங்களோட பசங்க, இவனோட மருமக, இவங்கெல்லாம் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் தான் அந்த ஒரு கர்வம் தான், அந்த ஒரு ஆணவத்துலதான் இந்த செல்தட்டி சிவகுமார், சால்வை தட்டி சிவகுமார் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரான். இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து மக்கள் கூப்பிடுறாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும், இவன் தான் இது மாதிரி நடந்துக்கிறான்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு இவனெல்லாம் கூப்பிடுறீங்க? இவனெல்லாம் மதிக்கவே மதிக்காதீங்க. மனுஷனா கூட மதிச்சு இவனை எதுக்குமே கூப்பிடாதீங்க. அப்பதான் இவன் அடங்குவான். இல்லைன்னா இன்னமும் இவன் இப்படிதான் பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பான். சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி நீங்கெல்லாம் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் 26ஆம் தேதி நடக்க போகுது, சாயங்காலம் 5:30 மணிக்கு நடக்க போகுது, பல முக்கிய புள்ளிகள்லாம் தமிழக பாஜக வந்து சேர போறாங்க அப்படி மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. நம்முடைய சங்கிகள் இவங்க எல்லாருமே சோசியல் மீடியால பயங்கரமா Hype கிரியேட் பண்ணியிருந்தாங்க. 5:30 மணி எப்ப ஆக போகுது, எது மாதிரிலாம் சம்பவங்கள் நடக்க போகுது, யார் யாரெல்லாம் வர போறாங்க அப்படி மாதிரிலாம் பல பேர் பல விதமான கேள்விகள்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான புரளிகளை கிளப்பி விட ஆரம்பிச்சாங்க. அதிமுகவை சேர்ந்த வேலுமணி அவர்கள் வரப்போறாரு, மாஃபா பாண்டியராஜன் வரப்போறாரு, திமுக இருந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் வரப்போறாங்க, அவங்க வரப்போறாங்க, இவங்க வரப்போறாங்க அப்படி மாதிரி எல்லாம் பல விஷயங்களை கிளப்பி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து இந்த தேஞ்ச டயர்ஸ் எல்லாம் பயங்கரமா காண்டாயிட்டு கதற ஆரம்பிச்சாங்க. திமுக காரங்களும் சேர்ந்து கதறிட்டு இருந்தாங்க. இத மாதிரி பயங்கரமான ஹைப்புகள் சோசியல் மீடியால கிரியேட் பண்ணப்பட்டது. உண்மையில நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருந்தாங்க. நானும் பாத்தீங்கன்னா 5:30 மணி எப்பாவும், எது மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, யார் வந்து சேர போறா அப்படி மாதிரி நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். 5:30 ஆச்சு, 6 ஆச்சு, 6:30 ஆச்சு, 7:30 ஆச்சு, 8:30 ஆச்சு, 10:30 ஆச்சு. ஆனா ஒரு செய்தியும் வரவே இல்லை. அந்த விஷயத்த தமிழக பாஜக தள்ளி வச்சிருந்தாங்க. அது குறித்து தமிழகத்தினுடைய ஊடகங்கள் பாஜகவையோ அண்ணாமலை அவர்களோ கேலி கிண்டல் பண்ற மாதிரியான செய்திகள், அதுவும் தமிழக ஊடகங்கள் பல வருஷமா இந்த ஊடகத்துறையில இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் தமிழக பாஜகவை கேலி கிண்டல் பண்ற மாதிரி எல்லாம் செய்திகள் போட்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சன் நியூஸ் இருக்கு இல்லையா, அவங்க எது மாதிரியான செய்தி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. தேர்தல் பிரேக்கிங், தமிழ்நாடு அரசியலில் மாபெரும் சம்பவம், நேரம் மாலை 5 மணி, அப்புறம் நேரம் மாலை 6 மணி, நேரம் மாலை 7 மணி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும், தமிழ்நாடு பாஜக அறிவிப்பு. அதாவது இந்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறது நம்முடைய ரஜினி அவர்கள் சொன்ன டைலாக்கு. அதை சன் நியூஸ் இங்க போட்டிருக்காங்க.
ஒரு இமேஜையும் சன் நியூஸ் போட்டிருந்தாங்க. என்னன்னா, பில்டப் விட்ட பாஜக டிமிக்கி கொடுத்த முக்கிய புள்ளிகள். தமிழ்நாட்டு அரசியலில் இன்று மாலை 5 மணிக்கு மாபெரும் சம்பவம் இருப்பதாக பாஜக மாநில தலைவர்கள் பில்டப் விட்ட நிலையில் மாலை 7 மணி ஆகியும் காலி சேர்கள் காத்து வாங்கியதால் பாஜக நிர்வாகிகள் சோகம். பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் பாஜகவில் இணைய உள்ளதாக மிகைப்படுத்தப்பட்டு தனியார் ஓட்டலில் அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் பாஜகவினரை தவிர வேறு யாரும் வரவில்லை அப்படிங்கிற மாதிரி சன் நியூஸ்ல இந்த ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. அடுத்ததாக ஜூனியர் விகடன்ல போட்ட இந்த நியூஸ் கடை பாருங்களேன். பாஜகவில் சேர யாரும் வராததால் இணைப்பு நிகழ்ச்சி ரத்து. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று மாலை 5 மணி அளவில் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகள் பாஜகவில் இணைய உள்ளார்கள் என்று கூறியிருந்தார். கோவையில் உள்ள ஒரு நட்சத்திர ஓட்டலில் இணைப்பு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி வரை யாரும் பாஜகவில் சேர அங்கு வரவில்லை. யாராவது வருவார்களா என காத்திருந்த பாஜக நிர்வாகிகள் இறுதியில் நிகழ்ச்சியை ஒத்திவைப்பதாக அறிவித்துவிட்டு சென்றனர். இதே மாதிரிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் தமிழக பாஜகவை கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். என்னன்னா, நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பல்லடமுக்கு வரப்போறாரு. இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையினுடைய கடைசி நாள் தான் இது. இந்த நாள்ல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வராரு, பல்லடத்திற்கு வராரு. சோ மோடி அவர்கள் வரப்போறாரு. மோடி அவர்கள் முன்னாடி இத மாதிரியான முக்கிய புள்ளிகள், மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள்லாம் பாஜக சேர்ந்தாங்கன்னா இன்னும் அது பெரிய லெவல செய்தியா மாறும். அதனாலதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கலாம். ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மோடி அவர்கள் வரப்போறது இன்னைக்கு, நேற்று இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருந்ததுன்னா அது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்காது. அதே மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்பொழுது பல கட்சிகளை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் பாஜக சேர்ந்தாங்கன்னா அது எப்பேற்பட்ட செய்தியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் அந்த விஷயத்த இப்படி பண்ணியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் சும்மாலாம் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு. ஒரு Hype கிரியேட் பண்ணிட்டு மக்களை ஏமாத்துற வேலை எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பண்ண மாட்டாரு. ஆனாலும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதுக்கு பின்னாடி 1008 காரணங்கள் இருக்கும். இதெல்லாம் ஒரு டிராப்பா கூட இருக்கலாம். இங்க இருக்கிற தமிழக ஊடகங்கள் எப்படி செய்திகள் போடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காகவும் இருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு மோடி அவர்கள் வரும்போது ஒரு பெரிய சம்பவம் பண்றதுக்காக அவரு பிளான் போட்டிருக்கலாம். இது எல்லாமே நாளைக்கு நமக்கு தெரிய வரும். மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த நிகழ்ச்சியில எது மாதிரியான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்க்க தான் போறீங்க. சோ அப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஊடகங்கள் போட்ட இந்த செய்திகளுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி கண்டிப்பா அப்போ அவர் பேசுவாரு. யார் யாரெல்லாம் இணைய போறாங்க அப்படிங்கறத நீங்க பார்க்க தான் போறீங்க. அப்போ இத மாதிரி கேலி கிண்டல் பண்ண ஊடகங்கள் கதற போறாங்க. அது எல்லாத்தையும் நீங்க பார்க்க தான் போறீங்க. மோடி அவர்கள் நாளைக்கு தான் வர போறாரு. ஆனா இன்னைக்கே பாத்தீங்கன்னா ட்விட்டர் பக்கத்துல வேண்டும் மீண்டும் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் கிட்டத்தட்ட 3 லட்சத்தையும் தாண்டி போயிட்டு இருக்கு. நாளைக்கு மோடி அவர்கள் வரும்போது 1 மில்லியனை தாண்டிரும் நினைக்கிறேன். ஆல்ரெடி 1 மில்லியன் தாண்டி அதை ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முறை 3 மில்லியன் அவங்க டார்கெட் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எத்தனை ஹேஷ்டேகுகள் பறக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக தமிழக பாஜக திமுகவை நோக்கி தொடர்ந்து கேள்விகள் கேட்கறாங்க இல்லையா, இந்த கேள்வி 100 கேம்பெயின், அதுல கேட்கப்பட்ட கேள்வியை தான் பார்க்க போறோம். 49வது கேள்வியை தான் பார்க்க போறோம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அந்த விஷயத்தை பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் 18 லோக் ஆயுக்தா முறையாகவும் முழுமையாகவும் செயல்பட தேவையான நடவடிக்கைகள் எடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பொது ஊழியர்கள் மீதான ஊழல் புகார்கள் தாமதமின்றி விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்றீர்களே, இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் என்ன? அப்படிலாம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? இதுல 18வது வாக்குறுதியும் அதுல போட்டிருப்பாங்க, அதையும் போடுறேன் பாருங்க. லோக் ஆயுக்தா முறையாகவும் முழுமையாகவும் செயல்பட தேவையான நடவடிக்கைகளை திமுக அரசு உடனடியாக மேற்கொள்ளும். அதன் மூலம் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பொது ஊழியர்கள் மீதான ஊழல் புகார்கள் தாமதமின்றி விசாரிக்கப்பட்டு குற்றம் புரிந்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி திமுக 2021 வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க. அதை அவங்க நிறைவேற்றவே இல்லை. அடுத்ததாக 50வது கேள்வி, அதையும் பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் 114 மீனவ சமுதாயத்தை கடல்சார் பழங்குடியின மக்கள் என்று பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கும் பழங்குடியினருக்குள்ள அனைத்து சலுகைகளையும் மீனவர்கள் பெறுவதற்கும் முயற்சி செய்வதாக சொன்னீர்களே, இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் என்ன? அந்த வாக்குறுதியும் போட்டிருக்காங்க, அதையும் பாருங்க. மீனவர் சமுதாய பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படும். 114 மீனவ சமுதாயத்தை கடல்சார் பழங்குடியின மக்கள் என்று பழங்குடியினர் பட்டியலில் ST சேர்ப்பதற்கும் பழங்குடியினருக்குள்ள அனைத்து சலுகைகளையும் மீனவர்கள் பெறுவதற்கும் திமுக கழகம் முயற்சி செய்யும் அப்படிங்கிற மாதிரி அப்போ கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதியுமே திமுக நிறைவேற்றல. அவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் அவங்க அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. இதை கேள்வியா கேட்டிருக்காங்க. எப்போதும் போலதான் செவிடங்காதுல சங்கூதுரக்கார தான் இவங்க கேள்விகள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்க வேண்டியதான். திமுக சார்பாக அங்க இருக்கக்கூடிய தலைவர்களோ நிர்வாகிகளோ இந்த ஊப்பிகளோ யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. சோழதாங்க இஸ்மிக்கான கண்டன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.